வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நான் பார்க்க போகிறது இப்போ அத்திப்பழத்தை பற்றி. வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். அத்திப்பழத்தின் தாவரவியல் பெயர், அதாவது botanical name Ficus racemosa. Ficus racemosa. இது தாயகம் மதர்லேண்ட் மேற்கு ஆசியா. மேற்கு ஆசியான்னு சொல்ல போகிற மத்திய தரைக்கடல். அத்திப்பழத்தில் இருக்கிற சத்துக்கள் vitamin A, vitamin C, vitamin D, அதாவது இரும்பு சத்து இருந்தது உடலுக்கு நல்லது, கர்ப்பப்பைக்கு நல்லது, இரும்பு சத்து நிறைந்தது, நார்ச்சத்து நிறைந்தது, தோலுக்கு நல்லது, ரத்தத்தை தூய்மைப்படுத்தும், அதிக மருத்துவ குணம் நிறைந்தது. இது அதிகமாக தமிழகத்தில் பயிர் செய்கிற கேரளா, கர்நாடகா, குஜராத், ஒடிசா வறட்சி பகுதி, வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தாவரம் அத்திப்பழம். அத்திப்பழம் மருத்துவ குணம். அத்தியில் பல வகை இருக்குது. காட்டத்தி, நாட்டத்தி மரம், பேயத்தி, சீமையத்தி, பாலைவனத்தில் அத்தி வளரும். அவ்வளோ இயற்கை மருத்துவம் கொண்டது அத்தி பழம். யாராவது பிடிக்குமோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.